ஓம் சரவணபவ. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஸோ எல்லாருமே ஒரு வித்தியாசமான ஒரு ஆங்கிளில் வந்து என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் வல்ல முருகன் போற்றி, எல்லாம் அவர் தான் காரணம். என்னை நானே கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். நல்லதுக்கு தான், நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சி தான் மாற்றிக்கிட்டேன். ஸோ வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சகோதரி வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க வந்து ஆக்சுவலாக நம்ம வீடியோ பார்த்து வீட்டில் வந்து மிஷின் போட்டு ப்ளவுஸ் பக்கத்தில் வாங்கி தைச்சிட்ருக்கேன். ஸோ இதை தான் எனக்கு ஒரு வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சில நேரங்களில் ப்ளவுஸ் நான் தைக்கும்போது அதில் வந்து டாட் வந்து அமுங்கின மாதிரி வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னதான் வந்து நான் ப்ளவுஸ் நல்லா தைச்சி கொடுத்தாலும் இந்த ப்ளவுஸ் டாட்டு மட்டும் கரெக்டாக எனக்கு வந்து அமுங்கின மாதிரி எப்படி, அதாவது வந்து யாருக்கு வந்து உடம்பு இல்லையோ அவங்களுக்கு எப்படி டாட் பிடிக்கணும், யாருக்கு வந்து உடம்பு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எப்படி அமுக்கி வராமல் வந்து டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாய்ஸ் மெசேஜ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ இந்த பகுதியில் நான் வந்து மிஷின் மேலே வச்சு இந்த கேமரா வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து சில நேரங்களில் கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து உங்களுக்கு எப்படி அமுங்கின மாதிரி டாட் எப்படி பிடிக்கிறது, அதாவது உடம்பே இல்லாதவங்களுக்கு எப்படி டாட் பிடிக்கிறது, உடம்பு இருக்கிறவங்களுக்கு அமுங்கின மாதிரி இல்லாமல் எப்படி டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். ஸோ இதுதான் இந்த ப்ளவுஸோட ஒரு முதல் முன்பாகம். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ். ஸோ இந்த அளவு ப்ளவுஸில் வந்து எந்த அளவுக்கு வந்து உயரம் பிடிச்சிருக்காங்களோ அதே உயரம் நம்ம கீழே பட்டியோட பிடிமானத்தோடு சேர்த்து அந்த உயரத்தை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு தச்சு காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி இப்போது பாருங்கள், டாட்டோட உயரம் கரெக்டாக மார்ஜின் வச்சுக்கணும். நீங்கள் அளவு எடுத்து தைக்கும்போது அந்த அளவோட அளவு, ஸோ அளவு ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இந்த டாட் ஸ்ட்ரெயிட்டாக நேராக ஒன்று போல் வர்ற மாதிரி தான் டாட் மெதுவாக தான் தைக்கிறேன் பாருங்கள்.
ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த டாட் பிடிக்கிறேன். பாருங்கள், இது வந்து நேராக பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நேராக பிடிச்சா ஓரளவுக்கு வந்து கப் சைஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அமுங்கின மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை விடையும் துணி பக்கத்தில் உள் பக்கத்தில் அதிகமாக வந்து சேர்த்து பிடிச்சிடக்கூடாது, ரொம்ப அதிகமாகிடும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு தச்சிட்டு திரும்ப வந்து சரியாக வந்து உங்களுக்கு வந்து தச்சி வந்து காட்ட போகிறேன். உங்களுக்கு தச்சி காட்டணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு டாட் நேராகவும் ஒரு டாட் வளைச்சியும் பிடிச்சி காட்ட போகிறேன். இப்போ இதே அளவுக்கு இன்னொரு டாட் உங்களுக்கு வளைச்சி எப்படி பிடிக்கணும், அதாவது டாட் வந்து அமுங்காமல் இருக்கணும்னா எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத சின்னதாக ஒரு மார்ஜின் வச்சு அதில் உங்களுக்கு நான் வந்து தச்சு காட்ட போகிறேன். சின்ன விஷயந்தான், பட் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இருக்கும். பாருங்கள், லேசாக வளைச்சி விட்டுருக்கேன். கொஞ்சம் ஷேக்கிங் ஆகுது, எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டாட் பிடிச்சி முடித்த உடனே இந்த இடத்துல பாருங்கள், முதல்ல பிடிச்ச டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இடது பக்கம் உள்ளது ஷார்ப்பாகவும் வலது பக்கம் உள்ளது வளைஞ்சும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சோம்னா டாட் வந்து அமுங்காமல் இருக்கும், அதாவது உடம்பு வந்து அமுக்காமல் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வளைச்சி வேணுங்கிறவங்களுக்கு வளைச்சி பிடிச்சிக்கோங்க. உடம்பே இல்லை இவங்களுக்கு வந்து ஷார்ப்பாக தான் பிடிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ப்பாக டாட் பிடிச்சிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு தச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு டாட்டும் நான் வந்து உங்களுக்கு தச்சு காட்டியிருக்கேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக உள்ள அந்த டாட்டை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த முழுமையாக இந்த டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து இந்த டாட் வந்து நான் பிரிச்சுட்டேன். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக போட்ட இடத்த அந்த டாட்டை வந்து நான் பிரிச்சுட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் தைக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு வந்து வளைச்சி தான் டாட் பிடிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் பிடிச்சிருக்கேன். இந்த பாயிண்ட் டாட் பிடிச்ச பிறகு அந்த இடத்துல உள்ள அந்த துணியை வந்து சில பேர் மடித்து விடுவாங்க. அப்படியே மடித்து விடாதீங்க. இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் சொல்கிறேன். அதற்கப்புறமா நம்ம சென்டர் டாட் பிடிச்சிட்டோம். அதுலேருந்து சென்டர் டாட்லேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே நடு டாட் பிடிக்கணும். நடு டாட் வந்து 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிக்கணும். இப்படி நேராக துணி மடிச்சுக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் கேமரா ஷேக்கிங் ஆகும், எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சென்டர் டாட்லேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடியே நடு டாட்டை வந்து தச்சு முடிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டையும் பாருங்கள், இந்த ரெண்டையும் இப்படி மடிச்சிங்கன்னா இந்த ஆம்கோல் டாட் கரெக்டாக ஸ்பேஸ் கிடைக்கும்.
இந்த மாதிரி எச்சு கம்மி இல்லாமல் ஒரே மாதிரி மடித்து போட்டுக்கணும். மடித்து போட்டுக்கிட்டு இந்த சென்டர் டாட் ரெண்டும் நடு டாட் ரெண்டும் நல்லா மடிஞ்சு வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம்கோல் டாட் வந்து 1/4 இன்ச் பாயிண்ட் அளவுக்கு பிடிக்கணும். ஓகேங்களா? 1/4 இன்ச் பாயிண்ட் அளவு பிடிச்சி டாட்டோட அளவு கரெக்டாக இந்த ப்ளவுஸுக்கு இவங்களுக்கு மட்டும் சென்டர் டாட்லேருந்து கரெக்டாக பாருங்கள் 1.5 இன்ச்சுக்குள்ளே முடிச்சிருக்கேன். இவங்க வந்து உடம்பு சைஸ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். அதனால தான் இந்த டாட் வந்து இப்படி பிடிச்சிருக்கேன். ஸோ இந்த டாட் என்ன தான் நம்ம இப்படி பிடிச்சாலும் அதை வந்து நல்லா வந்து நெரிச்சு விடணும். ஓகேங்களா? எந்த டாட் பிடிச்சாலும் நம்ம நெரிச்சு விட்டு தைச்சி பழகணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து கிரேட் ஃபினிஷிங் கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த டாட் அமுங்காமல் நல்லா அழகாக ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் டாட் பிடிக்கணும். இப்போது இன்னொரு பக்கம் உள்ள டாட்டையும் உங்களுக்கு வந்து தைச்சி காட்டுறேன், நல்லா பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி உங்களுக்கு நான் முதல்ல தைக்கும்போது நீங்கள் பார்த்தது தான் கொஞ்சம் அதிகமாகவே கேமரா ஷேக்கிங் ஆகுது, எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கோங்க, தையல் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து ஏன் இப்படி வெட்டி விட்டு தையல் போடுறேன்னா, ப்ளவுஸ் போடும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு அமுத்தாமல் இருக்கும், அதற்காகத்தான். இப்போது சென்டர் டாட்லேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே நடு டாட் துணி நேராக மடித்து போட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிக்கணும். 1 இன்ச்சுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிடணும். ஓகேங்களா? ஓகேங்களா? 1 இன்ச்சுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிடணும். அதே போல் இந்த ரெண்டு டாட்டையும் இப்படி வந்து மடித்து போடுங்க. இப்படி மடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆம்கோல் டாட் இப்படி நேராக வந்துடும். இப்படி வந்து க்ரீஸ் எடுத்துக்கோங்க. எப்படி மடித்து போட்டாலும் உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு தான் வரணும். பாருங்கள், பாயிண்ட்டு தான் வரும், எந்த பக்கமுமே லூஸ் வராது. ஓகே, கரெக்டாக 1.5 இன்ச்சுக்கு முன்னாடி நான் முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து கப் சைஸ் அமுங்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டாட் நான் பிடிச்சதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான முறை. ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றிகள். உங்களுக்கு வாழ்த்துக்களும் கூட. நன்றி, வணக்கம்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் மிஷின் மேலேயே அந்த ஃபோனை வந்து வச்சு நான் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். ஸோ அதனால தான் சில இடத்துல வந்து ஷேக்கிங் ஆகிருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கீழே மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல முருகன் போற்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.